சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் பார்க்க போகிற பதிவு இன்னைக்கு திருவாடிப்பூரம், அதாவது இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. இன்னைக்கு ஆடிப்பூரம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வளகாப்பு அம்மனுக்கு எப்படி செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து என்னுடைய குலதெய்வம் செல்லியம்மன் சாமி பல முறை சொல்லியிருக்கிறேன். செல்லியம்மன் சாமிக்காக நான் கலச வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். அதுவும் நான் வந்து ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் கலசம் வந்து வைக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய குலதெய்வ வழிபாடு செய்கிறத பற்றி வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன், போய் பாருங்கள். எம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ கலசம் எப்பயுமே நான் வந்து காலையில் இது இது பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தான் வந்து கலசம் அப்படிங்கிறது வந்து பிரதட்சணை பண்ணுவேன். அதே போல் கலசம் பிரிக்கிறேன் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் கழித்து தான் நான் வந்து அந்த கலசத்தை வந்து பிரிப்பேன். அப்போ வந்து சாயந்தர டைமில் தான் தீபம் ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செஞ்சதுக்கப்புறமா கலசத்தை பிரிச்சுட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி எல்லாம் சாமி ரூமெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் சாமி படத்துக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து கலசம் வைக்கிற இடத்துல வந்து ம இது பன்னீர் மஞ்சள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சொம்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் மஞ்சத்தூள் மட்டும் கலந்து வச்சுருவேன். காலையிலே எழுந்து அந்த தண்ணி குளிச்சுட்டு வந்து அந்த வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த தண்ணியை கொண்டு போய் செடியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கலசம் அப்படிங்கிறத வந்து மறுபடியும் வைக்குவேன். இன்றைக்கி ஆடிப்பூரம். என்னுடைய குலதெய்வம் செல்லியம்மன் சாமி. என் செல்லியம்மன் சாமிக்கு தான் வந்து நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நான் வந்து அம்மனுக்கு வளகாப்பு செய்கிறது வழக்கம். இந்த வளகாப்பு எதுக்கு செய்கிறேன் அப்படின்னா நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நம்ம வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய குலதெய்வத்துக்கு வளகாப்பு செஞ்சு பார்க்குற சந்தோஷம் வந்து ரொம்ப பெருசு. நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறதே வந்து கோடான கோடி நன்மை அப்படின்னே சொல்லலாம். நம்ம அதுவும் இது பெ பெண் தெய்வமாக உங்களுக்கு குலதெய்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த வழிபாடு செஞ்ச அந்த நாள்லேருந்து அந்த அம்மா என் கூடவே இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் கலசம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இது வளையெல்லாம் சாத்திட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தீபம் ஏற்றி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஒரு பக்கம் சாதமும் வந்து ரெடி பண்ணிட்டேன். சாதம் வந்து வடிக்கும்போது எப்பயுமே வந்து நான் நல்ல நாளில் வந்து அடுப்பில் வந்து ச சாதம் வடிக்க வடிஞ்சு கீழே வந்துடும். இது உங்களுக்கும் நடக்குதா அப்படின்றவங்க பார்க்குறவங்க மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் கலவை சாதம், அதாவது வளகாப்பு அப்படின்னாலே வந்து நமக்கு கலவை சாதம் வச்சு தான் வந்து நமக்கு வளகாப்பு அப்படிங்கிறது செய்வாங்க. அதே போல் தான் நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த வளகாப்பு அன்னைக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் வந்து சா சாதம், கலவை சாதம் செஞ்சு தான் நான் வந்து அம்மனை வழிபாடு செய்வேன். இன்றைக்கி வந்து கேசரி செஞ்சுருக்கிறேன். கேசரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா புளி சாதம், தயிர் சாதம், அப்புறமா ம தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் வந்து மூக்குக்கல்ல வந்து போ இது அவிச்சிட்டு அதை வந்து இப்போ இது தேங்காயெல்லாம் போட்டு பொரியல் மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி நான் இன்றைக்கி அம்மாவுக்கு படைச்ச இது வந்து சாப்பாடு. பெண்கள் நாம் வந்து வள இது இந்த வழிபாடு எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கல்யாணம் ஆகாத இருக்கிற கொ குழந்தைங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலாம். இல்லை இது நம்ம குழந்த பாக்கியம் இல்லாதவங்க இந்த வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் நம்ம வந்து நான் வந்து எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் வந்து கலச வழிபாடு என் குலதெய்வத்துக்கு செய்கிறதால என் அம்மாவுக்கு நான் என் கையால் வளகாப்பு செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை. அதனால் நான் எப்போ கலசம் வச்சு வழிபாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணனோ அப்பையிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் ஆடிப்பூரத்தன்னைக்கு என் அம்மாவுக்கு நான் வளகாப்பு செய்கிறது வழக்கம். அதே போல் வளகாப்பு செஞ்சு அதை இது ப இலை போட்டு அம்மாவுக்கு வந்து கலவை சாதம் மூணு சாதம் வச்சு அதுக்கப்புறமா வந்து அதில் ம நெய் போட்டு நம்ம வந்து இப்போ பெண்கள் நம்ம கர்ப்பமாக இருந்தால் எப்படி நமக்கு வளகாப்பு செஞ்சு நமக்கு கலவை சாதம் ஊட்டுவோம், அது மாதிரி நான் வந்து இப்போ என் கலசம் வந்து எப்பயுமே இருக்கிற இடத்த விட்டு நகர்த்த மாட்டேன். அதனால் வந்து நான் எங்கே கலசம் வைக்கிறேனோ அந்த இடத்துலையே வந்து நான் படையல் போகிறது வழக்கம். அதுக்கப்புறம் இலை இலை போட்டு முதல்ல வந்து ஸ்வீட் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து சுண்டல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தயிர் சாதம், அது இது தேங்காய் சாதம், புளி சாதம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா நாம் சாப்பிடும்போது எப்படி தண்ணி குடிக்குமோ அதே போல் கடவுளுக்கு வழிபாடு செய்யும்போது படையல் போடும்போதும் வந்து தண்ணி ஒரு டம்ளர் நிச்சயமாக வைக்கணும். அதுக்கப்புறம் நான் எல்லாம் வச்சுட்டு முதல்ல நிலைவாசப்படியில் போய் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் குலதெய்வத்தை வாம்மா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து பூஜை செஞ்சேன். இப்படி தான் வந்து நான் எப்பயுமே பூஜை செய்வேன். அதே போல் வாசலுக்கு வந்து எப்பயுமே கொல கலசம் வைக்கும்போது வந்து நான் மாயிலை தோரணம் கட்டிட்டு தான் வந்து கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். என்னுடைய பூஜை வழக்கம் அப்படிங்கிறது வந்து இதுதான். மாயிலை வந்து எப்படியாவது கொண்டு வந்துடுவேன் கலசம் வைக்கும்போது. அதே போல் வாசலுக்கும் வந்து மாயிலை கட்டிடுவேன். வாசலில் வந்து இது சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி படத்துக்கிட்ட பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எப்பயுமே நிலைவாசல்லேருந்து இது பூஜை பண்ணிவிட்டு நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாம் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ப முதல்ல ஊதுபத்தி க காமிச்சிட்டு இது தெய்வங்களுக்கு எல்லா தெய்வங்களுக்கும் குலதெய்வத்துக்கும் வந்து ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் உடைச்சேன். சிறப்பான பூஜை செய்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் தேங்காய் உடைச்சி தான் வந்து பூஜை செய்வேன். அதுக்கு ஊதுபத்தியெல்லாம் எல்லா ச சாமிக்கும் காமிச்சு முடிச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு கிணத்துல வந்து கேசரி மட்டும் படைச்சிட்டேன். தேங்காய் உடச்சி அங்கே தேங்காய் வைக்கிறது கூட அங்கே கொஞ்சம் இடம் இல்லை, எல்லாத்தையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அப்போ வந்து இது கண்ணாடியிலேருந்து பூ விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் வேறு பூ வந்து எடுத்து வச்சேன். இப்படி தான் நான் ஒவ்வொரு வருஷமும் செய்வேன். இந்த வீடியோவில் ஏதாவது தவறு இருந்தது அப்படின்னா பார்க்குறவங்க தயவு செஞ்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது அர்ச்சதை போட்டு அம்மாவை வந்து மனசார வேண்டிட்டு, அம்மா அடுத்த வருஷம் நம்ம புது வீட்டில் வந்து உனக்கு வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டேன். என்னுடைய வீட்டு வேலை அப்படின்றது வந்து நடந்துட்டுருக்குது. மேல் தளம் வந்து போட போகிறாங்க இப்போ. இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து மேல் தளம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலையெல்லாம் இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வந்து நம்ம புது வீட்டுக்கு போயிடுவோம். இந்த பூஜையெல்லாம் ஏழு இருபதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டேன். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, அவரும் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. நம்மளுடைய குலதெய்வத்துக்கு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருக்குது. என்னால் குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போக முடியலன்னாலும் இந்த மாதிரி வழிபாடுகள் என் வீட்டில் செஞ்சு அம்மாவோட அருள் ஆசீர்வாதமும் நான் பெற்றிருக்கிறேன். என் சொந்தங்கள் எல்லாருக்கும் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்னு மனசார நானும் வேண்டிக்கிட்டேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.